ஹரிஜான்டலாக பண்ணணும். இப்போ
இல்லை, அந்த பையனுக்கு
என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட்
சொல்கிறேன் சிவா.
நம்ம வந்து குடியாத்தம், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கொண்டா பஞ்சாயத்தில் சக்தி என்ன நகர்?
சக்தி கணபதி நகர்.
சக்தி கணபதி நகரில் பிளாட் இருக்குது.
97ல்.
நான், ராஜசேகர், பன்னீர் 97ல் ரவிக்குமார்ன்றவர்கிட்ட பவர் ஆஃப் பட்டா மூலிமா வாங்கினோம். அதே சொத்தை வந்து குடியாத்தம் கார்த்தின்றவர், ராஜசேகர் தெருவில் இருக்கிறவர் கார்த்திகேன்றவர் 2007ல்
கார்த்திகேயன்
9ல்.
2009ல் வந்து தவறான
லாபம் அடையும் நோக்கத்தால்
லாபம் நோக்கம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவிக்குமார்ன்றவர்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி ஒரு பத்திரம் வச்சுன்னு கூட்டு சதி பண்ணி வாங்கிட்டார் சொத்தை அப்படின்னு சொல்கிறாரு.
அவர் கூட கூட்டு சதி பண்ணி அவரும் லேண்ட் புரோக்கர் தான் பண்ணுறாரு.
ஆனால் அவர் இதே மாதிரி வேலை தான் வருது. இதுக்கு வந்து
கார்த்திகேயனும் லேண்ட் புரோக்கிங் தான் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா ஏற்கனவே வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி டிஆர் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டாருங்க.
லேண்ட் பிரேக்கிங் பண்ணுறாரு.
சம்மந்தப்பட்ட இன்வேலிட் சேல் டீடை வந்து கேன்சல் பண்ணிட்டாருங்க. இப்போ 99ல் கொடுத்த சேல் டீட் பேஸ் பண்ணி நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், பட்டா அப்ளை பண்ணுங்க. பட்டா அப்ளை பண்ணி இது வரைக்கும் எந்த ஒரு முஸ்லீம்களும் வந்து அரசு அதிகாரிகளும் பண்ணலை. காரணம் வந்து கார்த்திகேயன் முட்டுக்கட்டு போட்டுகிட்டே இருக்காரு. அது இல்லாமல் கார்த்திகேயன் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பி லேண்ட் கிராப் பண்ணி அந்த எங்ககிட்டேருந்து பறிக்க முயற்சி பண்ணுறாரு. அது விஷயமா நாங்கள் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலை சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில். அதனால் எஸ்பி கிட்ட கொடுத்து டிசி இந்த மாவட்ட குற்றப்பிரிவு அதிகாரி விசாரிக்க வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து எல்லா விதமான தஸ்தாவேஜுகளும் தாக்கல் பண்ணியிருக்கோம். சம்மந்தப்பட்ட கார்த்திகேயன்றவர் வந்து ஏற்கனவே நில அபகரிப்பு நிறைய பண்ணியிருக்காரு. அவர் பேர் நிறைய கேஸ் தான் இருக்குது. அது விஷயமா வந்து கார்த்திகேயன் மற்றும் அந்த ரெண்டு பேர், அவங்க பேர் என்னங்க,
இல்லை இல்லை, கார்த்திகேயன் தான், ஒண்டி தான்.
மற்ற அவங்க பேர்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவர் வந்து ஏற்கனவே ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருக்கார். அவர் பேரில் உடனே ஆக்ஷன் எடுக்க சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
அவர் பின்னாடி அரசியல் பலங்கிறதுனால அவர் ஜில்லா மாதிரி சார்.
அரசு அவர் அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில அது அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க ஒரு சில அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும். அது சம்மந்தமாக நம்ம மாவட்ட அதிகாரி, போலீஸ் அதிகாரி வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் முறைப்படி நாங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கோம். இது நாங்கள் ஆக்ஷனுக்காக வெயிட் பண்ணுறோம். இதான் விஷயம்.
நன்றிங்க.